இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி தமிழ் நாடகத் தந்தை தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் பிறந்த நாளினை முன்னிட்டு சென்னை மயிலையில் அமர்ந்திருக்கும் ராகசுதா அரங்கத்தில் நடைபெற்ற முப்பெரு விழாவின் தொகுப்பு. வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக அமைவது கலைமாமணி முனைவர் TKS Kalaivanan அவர்களின் தமிழிசை கச்சேரி. வாருங்கள், தமிழிசை பாடல்களை கேட்டு மகிழ்வோம்.
வேணும் தாயே கோரும் வரம் தர வேணும், இது சமயமே பெற வேணும் தாயே கோரும் வரம் தர வேணும், இது சமயமே பெற வேணும் தாயே. வேணும் இயல் இசை தாள ஞானமும் வேணும் இயல் இசை தாள ஞானமும் வேணும் இயல் இசை தாள ஞானமும் வேணும் இயல் இசை தாள ஞானம் வேணும் உண்மை புலவனாய் வேணும் உண்மை புலவனாய் திகழவே வேணும் தாயே கோரும் வரம் தர வேணும், இது சமயமே பெற வேணும் தாயே. அருமையான திருப்புகழ். அதில் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா, அதில் ரொம்ப காலமாக TN Rajaratnam Pillai காலத்திலிருந்து அவருடைய நெருங்கிய நண்பர் திருவாவடுதுறை டி ராஜரத்னம் பிள்ளை நாதஸ்வரம். அமுதமூறு சொல்லாகிய தோகையர்னு சிந்து பைரவியில் ஒரு திருப்புகழ் அவர் போட்டார். அதை வாசிக்காத நாதஸ்வர வித்வான்களே கிடையாது. உலக புகழடைந்த ஒரு திருப்புகழ் அது. தந்திர மாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்தூவர் வாயுமை பங்கன் செந்தூவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே மந்திர மாவது நீரு. இந்த மந்திரமாவது நீருங்கிற அந்த புகழ் வாய்ந்த அந்த டியூனை வந்து காருக்குறிச்சி அருணாச்சலம் ஐயா நாதஸ்வரம் மாதிரி அவர் ரொம்ப நண்பர், என் நிகழ்ச்சிக்கெல்லாம் தலைமை தாங்கியிருக்காரு. அவர் கிட்ட பாடிட்டார் இந்த டியூனை. அவர் அதை நாதஸ்வரத்தில் வாசித்து காமிச்சார். நாதஸ்வரத்துக்கு நல்லா இருக்க அப்படின்லாம் சொன்னார். முடிஞ்சிருச்சு. அது என்ன ஆயிடுச்சு, கடைசியில் கொஞ்சும் சலங்கை திரைப்படத்தில் SM Subbaiah இசையமைக்கிறார்.
அந்த இடத்துல போய் காருக்குறிச்சியார் ஒரு புது இசை பாருங்க, திருமுறையை இப்படி வித்தியாசமாக அவருடைய பாணியில் வர்ணமட்டம் அமைச்சிருக்கிறாரு நம்ம ஆச்சாரியார். கேட்குறீங்களான்னு சொன்னோடனே அவர் உடனே பாடு வாசிங்க உடனே அதை வாசிட்டார். அதை கேட்டவுடனே அவருக்கு என்னமோ அப்படி ஒரு இம்ப்ரெஷன். என்ன பண்ணிட்டார், எந்த அனுமதியும் எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் எங்கள் வாத்தியாட்டையும் சொல்லாமல் அவரே அந்த டியூனை போட்டார். சிங்கார வேலனே தேவா தான் அந்த பாட்டு. இது எவ்வளோ ஃபேமஸ் ஆகிடுச்சு அந்த பாட்டு. உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அருள்வாய் குகனே. ஏ ஏ.
அடுத்ததாக முனைவர் தங்கராஜ் உலக தமிழிசை கழகத்தை தொடங்கி வைத்த நிகழ்வு நடைபெற்றதோடு கலை மேதைகளுக்கு விருது வழங்கும் விழாவும் நடைபெற்றது.
பிறமொழி பாடல்களை பாடுவதற்கு நிறைய சங்கங்கள் இருக்கின்றன, கழகங்கள் இருக்கின்றன. ஆனால் தமிழை மட்டுமே பாடுவதற்கு ஒரு சில சங்கங்கள் தான் இருக்கிறது. அதிலே தலையாய சங்கம்தான் அண்ணாமலை மன்றத்திலே இயங்கி வருகின்ற தமிழிசை சங்கம். ராஜாசர் அண்ணாமலை செட்டியார் அவர்களால் தொடங்கப்பெற்ற அந்த தமிழிசை சங்கத்தை தொடர்ந்து ஒரு சில இடங்களிலே தமிழ் மன்றங்கள் தொடங்கினாலும் சென்னையை பொறுத்தவரையில் தமிழிசைக்கென வேறு சங்கங்கள் அதிகமாக இங்கே இல்லை, தொடங்கப்படவில்லை என்ற காரணத்தினால் எப்படி மியூசிக் அகாடமி என்று ஒன்று இருக்கிறதோ அதே போல் தமிழுக்கென்று ஒரு மியூசிக் அகாடமி இருக்க வேண்டும் என்று வேர்ல்டு தமிழ் மியூசிக் அகாடமி என்ற பெயரிலே இதனை நாங்கள் இங்கே தொடங்கி இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அதனை ஒட்டிய விழாவாக, ஒரு முப்பெரும் விழாவாக இங்கே இந்த விழாவினை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். பட்டி சக்கரவர்த்தியாக விளங்கி வருகின்ற நம்முடைய நல்லி குப்புசாமி அவர்கள் நமக்கு கிடைத்ததற்காக எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நம் நாட்டின் பெருமையை உலக அளவிலே பறைசாற்றி கொண்டிருக்கிற ஓர் ஒப்பற்ற மாமனிதர், கலை புரவலர், கலை ஆர்வலர், கலைகளை ஆதரிப்பவர். எனவே அவருடைய தொழில் ஜவுளித்துறையாக இருந்தாலும் அவர் முழுமையான கவனத்தை அதில் செலுத்தி இருந்தாலும் அதில் சரிபாதி கவனத்தை கலைகளுக்கும் இலக்கியங்களுக்கும் செலவிட்டு வருகிறார் என்பதுதான் உண்மை.
அதன் காரணமாக பல நூல்களை அவர்கள் எழுதியிருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் எவ்வளவு வியப்பாக இருக்கிறது. முனைவர் உலகநாயகி பழனி என்னுடைய அன்பு சகோதரி, அவர்களுடைய நாங்கள் சந்தோஷம் அண்ணாச்சி கூட நிறைய வெளிநாட்டு பயணங்களை நான் மேற்கொண்டிருக்கிறேன். அதற்கு அவரும் அந்த அம்மையாரும் காரணம். அவங்களும் வருவாங்க. அற்புதமாக பேசக்கூடியவர். செல்லாமேரி கல்லூரியிலே விரிவுரையாளராக இருந்து துறை தலைவராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள். அவர் அங்கே இருக்கும்போது நானும் சென்று பேசியிருக்கிறேன். அது எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பை அவர்கள் கொடுத்தார்கள். மாணவிகள்லாம் கலைஞ்சு போகவே இல்லை. அந்த பேச்சு இன்னும் கொஞ்சம் பேச மாட்டாரான்னு சொல்லக்கூடிய அளவிலே அந்த பேச்சு அமைந்தது அவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பினை வழங்கியவர்கள். உலக தமிழிசை கழகம் திறக்கும் பொழுது உலக நாயகியை விட்டுவிட முடியுமா? அவரை பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். நல்லாரை காண்பது என்ற நூலிலே உலகம் சுற்றும் செந்தமிழ் தேனி என்று எழுதியிருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு செந்தமிழ் தேனியாக சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவர்.
முப்பெரும் விழா மிக அற்புதமாக நடந்தது. இதில் நாடக நடிகர்கள், நடிகைகள், இன்னும் பல்வேறு இசைவாணர்கள், இசை சக்கரவர்த்திகள் அவர்களெல்லாம் இந்த மேடையில் இருந்து இன்னும் முன்னால் அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேர்களும் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள். இயல் இசை நாடகம் மூலமாக இந்த மானிட ஜென்மத்தில் நமக்கெல்லாம் அவர்கள் மனமகிழ்ச்சியும் அன்பையும் அருளையும் பாடல் மூலமாகவும் நாடகம் மூலமாகவும் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். எங்கள் அன்புக்குரிய அண்ணாச்சி டி.கே. சண்முகம் அவர்களின் அன்பு மகன் கலைவாணன் அண்ணாச்சி அவர்கள் பிஜேபி சகோதரர்களுடன் பல ஆண்டுகளாக நெருங்கி பழகியவர்கள். இன்று அவர்கள் இல்லை என்றாலும் அவர்கள் அன்பு பிள்ளைகள் புகழேந்தி அவர் இதை நாட்டு மக்களுக்காக அவர்கள் செய்து வருகிறார்கள். பிஜேபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக முதல் முதலாக கங்கை நதி ஓரத்திலே ஒரு வள்ளுவர் சிலை வைத்தோம்.
3 நாட்கள் அங்கே விழா நடந்தது. அந்த விழாவிலே நமது அன்புக்குரிய கலைவாணர் அவர் பாடினார்.
அடுத்ததாக TKS Kalaivanan அவர்கள் எழுதி வானதி பதிப்பகம் தயாரித்த அசைக்கோணா இசைத்தமிழறிஞர் என்னும் நூலினை எம்ஜிஆர் மருத்துவ ஆராய்ச்சி பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் மருத்துவர் சுதா சேஷையன் அவர்கள் வெளியிட அதனை பெற்றுக்கொள்கிறார் உலக நட்புறவு மையத்தின் தலைவர் முனைவர் மணிலால் மற்றும் எழுத்தாளர் மோகன்தாஸ் அவர்கள்.
தமிழிசை என்கிற போதே அதுதான் ஆதி இசை என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த தமிழிசைக்கு நிறைய தனிப்பட்ட இயல்புகள் உண்டு. அந்த தனிப்பட்ட இயல்புகளில் மிக முக்கியமானது ஆசானை மிகவும் மதித்து அந்த ஆசானுடைய வழியில் இசையை கொண்டு செல்வது. இனோவேஷன் என்கிற பெயரிலேயோ கிரியேட்டிவிட்டி என்கிற பெயரிலேயோ புதுமைகளை புகுத்துகிறேன் என்கிற அந்த பாங்கிலேயோ ஆசான் கொடுத்த இசையை மாற்றாமல் அந்த இசையை அப்படியே எடுத்துக்கொண்டு வருகிற முறைதான் தமிழிசையின் முறை. தமிழ் என்று சொல்லும்போது இங்கே நிறைய தமிழ் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். நான் முறைப்படி தமிழ் பயின்றவள் இல்லை. ஆனால் தமிழ் இசை என்று சொல்கிற போதும் இசை தமிழ் என்று சொல்கிற போதும் அந்த இசை தமிழுக்கு இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட இயல்புகளை எண்ணி பார்க்காமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட இயல்புகளில் ஒன்றுதான் ஆசிரியரை மதித்து அந்த ஆசிரியருடைய வழிமுறையிலேயே இசையை கொண்டு செல்வது. இது இசைக்கு மட்டும் இல்லை, தமிழ் மரபும் இதுதான். நமக்கெல்லாம் பரிச்சயமான ஒரு காட்சியை இங்கே நினைவுபடுத்தினால் தவறில்லை என்று கருதுகிறேன். சின்ன குழந்தைகள், 1.5 வயது 2 வயது இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிற வீடுகளில் இது நிறையவே தெரிந்திருக்கும். அநேகமாக எல்லோரும் பார்த்ததுதான். சமீபத்தில் பார்த்தவர்கள் சில பேராக இருப்பார்கள். புதியதாக நடக்கத் தொடங்கிய ஒரு குழந்தை, அந்த குழந்தையை நீங்கள் கடைவீதிக்கு அழைத்து கொண்டு போனால் கடைவீதியில் இருக்கிற புதிய புதிய வகை காலணிகளை வாங்க வேண்டும் என்று அந்த குழந்தை அடம் பிடிக்கும். அந்த காலணிகள் ஏதேதோ செய்யும். ஒன்று பாட்டு பாடும், ஒன்று வண்ண வண்ணமாக விளக்குகளை அடிக்கும், என்னென்னமோ செய்யும். சில நேரங்களில் கையில் பணம் இல்லை, காசு இல்லை என்று சொன்னாலும் கூட அந்த குழந்தைக்கு அது தெரியாது. எனக்கு இந்த செருப்பு இப்போது வேண்டும் என்று தெருவிலேயே புரண்டு கூட அடம் பிடிக்கும்.
வாங்கி கொடுத்து விடுவோம். குழந்தை அழுகிறதே என்பதற்காக அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுத்து விடுவோம். ஆனால் நினைத்து பாருங்கள், அடுத்த நாள் வீட்டில் அந்த புத்தம் புதிய செருப்பை எடுத்து கொடுத்து, நேற்றைக்கு ஊரை கூட்டி என்னுடைய மானத்தை வாங்கினாயே, இப்போது இந்த செருப்பை போட்டுக்கொள் என்று சொன்னால் அந்த குழந்தை போட்டுக்கொள்ளாது. அந்த புது செருப்பை எடுத்து அந்த பக்கமாக வைத்துவிட்டு வீட்டிலே இருக்கிற தாத்தாவுடைய அருந்து போன ஒரு பழைய செருப்பை எடுத்து போட்டுக்கொண்டு, எந்த நேரம் குழந்தை கீழே விழுந்து விடுமோ என்று எல்லோரும் அச்சப்படும்படியாக தத்தக்கா புத்தக்கா என்று நடக்கும். இதுதான் வழக்கம். இது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மாறப்போவதில்லை. 3024 கூட இதுதான் வழக்கமாக இருக்கும். இதுதான் மனித இயல்பு. ஆனால் அந்த குழந்தை நமக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறது. ஆங்கிலத்திலே ஒரு சொற்றொடர் உண்டு, child is the father of the man என்று சொல்லுவார்கள். அந்த குழந்தை நமக்கு ஒரு பெரிய உண்மையை சொல்லிக் கொடுக்கிறது. பெரியவர்கள் போகிற பாதையில், ஆசிரியர்கள் போகிற பாதையில் நடந்தால் அந்த வாழ்க்கை சரியாக இருக்கும் என்பதைத்தான் தாத்தாவுடைய பழைய செருப்பை, பெரியவர்களுடைய பழைய செருப்பை போட்டுக்கொண்டு அந்த குழந்தை காட்டித் தருகிறது. அந்த வகையில் தமிழ் மரபாக இருக்கிற ஆசானை மதிக்கிற அந்த மரபை, தமிழ் இசையின் தனி மரபாக இருக்கிற அந்த தன்மையை இங்கே மிகச் சிறப்பாக விழா எடுத்து திரு TKS Kalaivanan அவர்கள் காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் ஆசிரியருடைய அந்த பெயரை, அதுவும் கூட அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஒவ்வொருத்தரையும் கூப்பிடும்போது, சக மாணாக்கர்களை கூப்பிட்ட போது கூட அந்த காலத்தில் சக மாணாக்கர்களாக இருக்கும்போது எப்படியெல்லாம் விளையாடினோம், எப்படியெல்லாம் விஷமம் பண்ணினோம் என்கிற அந்த நினைவுகள் இருக்கும். ஆனால் ஆசிரியருடைய ஒவ்வொரு பிள்ளையை கூப்பிடும் போதும் அந்த பெயரை சொல்லி 2-3 முறை அந்த பெயரை சொல்லி சொல்லி பார்த்து, சாதாரணமாக பாட்டுக்குத்தான் சொல்லுவார்கள், பாடப்பாட வாய் மணக்கும் என்று பாட்டுக்கு சொல்லுவார்கள். ஆனால் பெயர்களை சொல்ல சொல்ல, ஆசானுடைய குடும்பத்தை பற்றி சொல்ல சொல்ல வாய் மணக்கும் என்று அதை மனதார அனுபவித்து அவர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த வாஞ்சையை, வாத்சல்யத்தை எல்லோருமே பார்த்தோம். அதற்காக அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்களை, வாழ்த்துக்களை என்பதை விட வணக்கங்களை தெரிவிப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்நிகழ்வில் தலைமையுரை ஆற்றுகிறார் பத்மஸ்ரீ நல்லி குப்புசாமி அவர்கள்.
தமிழ் நாடகத்துறை வெகுவாக வளர்ந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இதற்கு முழு முதற் காரணக்கர்த்தாக்களில் முதன்மையானவர் தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள். தெருக்கூத்து என்கிற வடிவத்தை மேடை நாடகமாக்கி பெருமை இவருக்கு உண்டு. சுமார் 40 நாடகங்கள் எழுதினார். அவற்றில் 18 நாடகங்களுக்கான வசனங்கள் இப்போது கிடைத்துள்ளன.
முத்தமிழ் என்ற பிரிவில் நாடகத்தை சேர்க்கலாம். முத்தமிழும் அறிந்தவர் சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்கள். சந்தத்துடன் கவிதைகள் எழுதி இசை அமைத்து பாடியவர். நாடகங்களுக்கு வசனங்கள் எழுதியவர். தானே நடித்தவர் என்றபடி முத்தமிழின் பெருமையும் உணர்த்தியவர். ஒரு காலகட்டத்தில் சுவாமிகள் அது முன்ன நடிச்சுட்டு இருந்தார். அவர் வந்து நடிப்பதை நிறுத்தி கொண்டார். இருந்தாலும் பல நடிகர்களை உருவாக்கினார். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் PU Chinnappa மற்றும் TK Shanmugam அவர்கள். இவரை பற்றி ஒரு புத்தகம் எழுதினார். சென்னையில் தமிழ் வளர்த்த சான்றோர் என்ற ஒரு அமைப்பு இயங்கி வருகிறது. இதை தொடங்கியவர்கள் திராவிடமாய் சுப்பு மற்றும் வாவேசு அவர்கள். இந்த அமைப்பு மாதா மாதம் தமிழ் வளர்த்த சான்றோரை கௌரவித்து வருகிறது. சில வருடங்களுக்கு முன்பு சங்கரதாஸ் சுவாமிகள் பற்றிய நிகழ்ச்சி நடந்தது. இப்போது 90 வயசு தாண்டியுள்ள பிரபல நாடக மற்றும் திரைப்பட நடிகர் ARS என்று அழைக்கப்படும் திரு AR Srinivasan அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இன்று அந்த அமைப்பு முப்பெரும் விழாவாக நடத்துவதில் தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்களின் நினைவு போற்றப்படுவது தமிழ் நாடகத்துறை தன் முன்னோடிக்கு நன்றி செலுத்துவதாக அமைகிறது. அவர் போட்ட அஸ்திவாரத்தில் தான் தமிழ் நாடக மேடை வளர்ந்திருக்கிறது என்று சொல்லலாம்.
MS Subbulakshmi அவர்களும் தியாகராஜ பாகவதர் அவர்களும் MM Dandapani Desikar அவர்களும் தமிழ் இசைச் சங்கத்திலே பாடிக்கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அரங்கம் தரப்பட்டது. அப்படி தருகிற போது இங்கே இருக்கிற பிற சங்கங்கள், இசை நிறுவனங்கள் அவர்கள் 3 பேருக்கும் ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க. நீங்கள் தமிழ் சங்கத்தில் பாடினால் எங்கள் அரங்குகளிலே உங்களை அனுமதிக்க மாட்டோம். இது அன்றைய இந்து பத்திரிகையில் வந்திருக்கிற செய்தி. தமிழர் சங்கத்தில் போய் பாடினா மற்ற அரங்கள் எது எது நீங்களும் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா தமிழில் பாடணும்னா தீட்டாயிடுச்சுன்னு சொன்னவங்களாம் உண்டு. அந்த இடத்துல உட்காந்து பாட மாட்டேன்னு சொன்ன பெரிய தமிழறிஞர் இசை மேதைகள் உண்டு. அந்த இசை மேதைக்கே தமிழர் சங்கம் இசை பேரறிஞர் பட்டமும் கொடுத்திருக்கிறது. அதனால் அப்படி சொன்னபோது அந்த இசை அறிஞர்கள் எல்லாம் சொன்னாங்க, எந்த நிறுவனத்திலும் எங்களை அழைக்காவிட்டாலும் பரவாயில்லை, தமிழ் இசையில் வந்து நாங்கள் பாடிக்கொண்டு தான் இருப்போம். MS Subbulakshmi, Thyagaraja Bhagavathar, MM Dandapani தேசிகர்லாம் அந்த காலத்து இது பத்திரிகையில் இந்துவிலேயே எழுதியிருக்காங்க. தமிழ் வேண்டாம் என்கிற வேகம், வேணுங்கிற வேகம் நமக்கு இன்னும் வரல, இன்னும் வரல. தமிழ் தான் வேண்டும்ங்கிற உணர்வு இன்னும் நமக்கு வந்துவிடவில்லை. 80 ஆண்டுகளை சென்ற ஆண்டு முடித்திருக்கிறோம் இசை விழாவை.
இன்னும் தமிழ் வேணும் அப்படின்னு முழுமையாக சொல்லுவதற்கு நமக்கு துணிவு கூட வரவில்லை. ஆனால் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழில் பாடணும்னா நாங்கள் எங்கள் அரங்கத்தில் விட மாட்டோம்னு சொல்கிற துணிவு அவர்களுக்கு இருந்திருக்கிறது.
தமிழ் வளர்ச்சிக் கழகத்தின் தலைவர் முனைவர் உலகநாயகி பழனி அவர்கள் விழாவில் சிறப்புரையாற்றினார்.
எங்கள் வணக்கத்திற்குரிய இசை சக்கரவர்த்தி ஐயா திரு தாயன்பன் அவர்கள் அமர்ந்திருக்கும் மேடையில் உலக தமிழ் இசைக் கழகம் தொடங்காமல் வேறு என்ன கழகம் தொடங்கும்? அவரே ஒரு இசை சக்கரவர்த்தி. இந்த விழா இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு வலிமையான கருத்தை பதிவு செய்திருக்கிறது. அதுதான் குரு பக்தி. குரு பக்தி இடத்தில், குருவிடத்தில் பக்தி இருந்ததனால்தான் 8 வயதில் வாங்கிய அடியினால் இன்றைக்கு TKS Kalaivanan 8ஆ புகழுக்கு சென்றிருக்கிறார். 8 வயதில் வாங்கிய அடி இல்லைங்களா? இன்றைக்கு பாருங்க, 8ஆ புகழுக்கு வந்திருக்கார் பாருங்க. உலக தமிழ் இசை கழகத்தை தன்னுடைய கிளாஸ்மேட்டு, உடன் படித்தவர், அதே குருவிடத்தில் படித்தவர், இன்றைக்கு தாயன்பன் விஜயா தாயன்பன் புகழின் உச்சியில் இருக்காங்க. சில பேருக்கு பேர் அப்படி அமைஞ்சிரும், தாய் உள்ளம் கொண்ட தாயன்பன். அன்றைக்கே அப்பா TK Shanmugam அனுப்பிச்சிருக்காரு, இந்த குழந்தை புகழை ஏந்துவான்னு. அதனால புகழேந்தின்னு வச்சார். புகழை ஏந்துகிறவன் என்று வைத்தார். அப்படியே தக்கேசி ஐயா அமர்ந்திருக்கிறாருங்க. பேர் கரெக்டாக சொன்னேன்னா மறக்க மாட்டேன் நான். என்ன ஒரு அருமையான ஆசிரியர் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பண்பின் பெட்டகமாக, ஒரு அன்பின் பெட்டகமாக, ஒரு அறிவின் பெட்டகமாக, ஒரு மிகச்சிறந்த குருவின் மீது ஒரு மாணவன் வைத்திருக்கக்கூடிய மாபெரும் உணர்ச்சியாக இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்திருப்பது மனதுக்கு மெத்த மகிழ்ச்சியை தருகிறது. ஆசிரியர்களெல்லாம் இன்றைக்கு வருத்தத்தோடு வகுப்பறைக்கு போகிற காலம் இந்த காலம். காரணம், அவர்கள் ஆசிரியரிடத்தில் அவர்கள் திருத்தமாக படிக்காததால், அவர்கள் ஆசிரியரிடத்தில் அவர்கள் திருத்தமாக படிக்காததால் இன்றைக்கு ஆசிரியர்கள் வருத்தத்தோடு போகிறார்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், பேருக்கு பேருக்கு பேராசிரியராக இருக்காதீர்கள், பெயரை நிலைநாட்டுவதற்காக பேராசிரியராக இருங்கள் என்று சொல்லுவேன். சில பேர் பேருக்கு பேராசிரியராக இருக்காங்க, சப்ஜெக்ட் அவங்களுக்கே தெரியாது. அவங்கள கூப்பிட்டு அந்த சப்ஜெக்ட் வைஸ் ஓரியன்டேஷன் கொடுக்கணும். அதன் பிறகு தான் அவங்களை வகுப்பறைக்கு அனுப்பணும். புலமை எங்கே இருக்குதோ அங்கே மாணவர்கள் கண்டிப்பாக மதிப்பார்கள். மாணவர்கள் ஆசிரியரை மதிக்காமல்லாம் இல்லை, புலமை இருக்கிற ஆசிரியரா மாணவர்கள் மதிப்பார்கள். இன்றைக்கு மாணவர்கள் விரும்புவது தெரியுமா? புலமை. ஒரு நாள் வகுப்பறையில் சிலப்பதிகாரம் எடுக்கப் போகிறேன். சரியாக இப்போது 9 மணி மாதிரி பெல் அடிக்கிற நேரம் 12 மணி. 12 மணி நான் சிலப்பதிகாரம் எடுக்கணும். இந்த பிள்ளைங்க எப்படி கேட்க போகிறாங்கன்னு தெரியாது. அதுக்காக ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்தேன் சிலப்பதிகாரத்துக்கு. மாதவியின் ஊடல், கண்ணகியின் வாடல், கோவலனுக்கு அநீதி இழைத்த கூடல், இம்மூன்றையும் வைத்து இளங்கோ பாடிய காப்பியம் உலக இலக்கியத்தின் முதற் பாடல்.
என்று சொன்னதும் குழந்தைங்க கை கடிகாரத்தை பார்க்கல, செல்போனை பார்க்கல, அமைதியாக கிளாஸில் உட்காந்துட்டாங்க. ஏதோ இன்னைக்கு சிலப்பதிகாரத்துலேருந்து ஒரு செய்தி கிடைக்க போகுதுன்னு. ஆக மாதவியின் ஊடல், கண்ணகியின் வாடல், கோவலனுக்கு அநீதி இழைத்த கூடல், இம்மூன்றை வைத்து இளங்கோ பாடிய காப்பியம் உலக இலக்கியத்தின் முதற் பாடல் என்று சொல்கிற போது பிள்ளைகள் நோட்ஸ் எடுக்கிறாங்க, எழுதுறாங்க. ஆக குழந்தைகள் உள்ளம் கவரும்படி சொன்னால் கண்டிப்பாக எழுதுவாங்க. இன்றைக்கு உலக தமிழிசைக் கழகம் நாம் தொடங்கியிருக்கிறோம். உலகமெல்லாம் சென்று TKS Kalaivanan அவர்கள் இந்த தமிழிசையின் பெருமையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நாம் அவரை வாழ்த்தி வணங்குகிறோம். ஜெர்மனியிலே தமிழ் இசைக்காகவும் தமிழுக்காகவும் 100 கோடி ரூபாய் செலவில் ஒரு அரங்கம் கட்டியிருக்காங்களாம். உலக தமிழிசைக் கழகத்தின் முதல் கச்சேரி ஜெர்மனியில் நடக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் TKS கலைவாணனை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். என்னுடைய வாழ்த்தாக சேரனின் வில் போலவும் சோழனின் நெல் போலவும் பாண்டியனின் சொல் போலவும் TKS வாழ்க வளர்க.
தமிழ் நாடகத்தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு நடைபெற்ற சீரிய விழாவினை அனைவரும் கண்டு களித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.